டேய் மகனே, இது அப்பா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
அண்ணா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
சின்னண்ணா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
இருடா, உங்களை போலீஸ்ல சொல்றேன். எதுக்குடா இங்க வந்தீங்க?
கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற
பிச்சைக்கார தலைவர் அவர்களே, பிச்சைக்கார தொண்டர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும்
இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கம்.
வணக்கம் சார்.
அன்பு பாட்டாளி சொந்தங்களே, இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல்.
இன்னைக்கு கனி இருக்கிற பொசிஷன் வெரி டேஞ்சரஸ் பொசிஷன்.
இது ஒரு இடைத்தேர்தல். ஆனால் இந்த இடைத்தேர்தலில் இருபத்தி ஆறிலே தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் உறுதியாக நடைபெறும். பக்கத்தில் இருக்கின்ற கள்ளக்குறிச்சி நான் சென்றேன், அங்கே பார்த்தேன் அறுபத்தி ஐந்து பேர் தமிழக அரசால் முதலமைச்சரால் படுகொலை செய்யப்பட்டார்கள்.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?
எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவம் நாளை விக்கிரவாண்டியிலும் நடக்கலாம்.
இது எங்க போய் முடியும்னு யாருக்குமே தெரியாது.
அவன் பாக்குறதை விட நீ விளக்குறது ரொம்ப பயங்கரமா இருக்கடா.
அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் இந்த தொகுதியில் உள்ள அனைத்து மக்களும் கட்சியெல்லாம் பார்க்காதீங்க, ஜாதி மதம் இனம் எதுவும் பார்க்காதீங்க, உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துங்கள். எவ்வளவு திட்டங்கள் இருக்கிறது தமிழ்நாடு, எவ்வளவு இயற்கை வளங்கள் இருக்கிறது, அதை சரி செய்ய வேண்டும். ஆனால் அதைத்தான் நீங்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நாங்களும் பொறுத்து பொறுத்து பார்த்தோம். எங்க பொறுமைக்கும் எல்லாம் இருக்கிறது.
பொறுமை பொறுமசாமி, பொறுமை பொறுமசாமி.
சட்டத்தை நாங்கள் மதிக்கின்றவர்கள். என் தம்பிகளை ஓரளவு கட்டுப்படுத்த முடியும் என்னால. என் தம்பிகளை ஓரளவு கட்டுப்படுத்த முடியும் என்னால.
சாப்பிடுற
ஆறாது டேய், ஆறாது. உள்ள வேண்டா கத்துறது அறிவு கட்ட வேணாம்.
கண் அசைச்சா போதும், சொல்லக்கூட வேண்டாம்.
எப்படி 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 நல்லா கண்ணு காட்டுறப்பா நீ.
சொல்லக்கூட வேண்டாம். ஆனாலும் நாங்கள் சட்டத்தை கட்டுப்படுத்துவோம், சட்டத்திற்கு உட்பட்ட நாங்கள் செயல்படுவோம்.
எங்க கிட்ட வேணாம் அடிதடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும். ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.
தமிழ்நாட்டுல பஞ்சாயத்து தேர்தல் கூட நியாயமா நடக்கும். ஆனா இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தல் அதை விட மோசமா. நாளைக்கு என்ன செய்வாங்க அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைக்கு உங்களுடைய பெண் பிள்ளைகளை அடைச்சி வச்சு நீங்க திமுக ஓட்டு போடலன்னா உங்க பொண்ணு பிள்ளைங்களை அடைச்சு வச்சு போய் ஏதாவது செஞ்சிடுவோம்னு மிரட்டுவாங்க. அந்த நிலைக்கும் அடுத்த தேர்தலில் போவாங்க.
எவன் சொன்னா?
நானே சொல்லிக்கிட்டேங்க.
இந்த தேர்தலை பொறுத்தவரை எல்லா கட்சிகளும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் சி அன்புமணிக்கு வாக்களிக்க முடிவு செய்து விட்டார்கள்.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச புள்ள வாங்க.
எல்லா கட்சியிலும் நான் சொல்கிறேன், இன்க்ளூடிங் திமுக. திமுக கட்சிக்காரர்களும் இங்க இருக்கின்ற வாக்காளர்களும் அன்புமணி அவர்களுக்கு வாக்களிக்க முடிவு செய்து விட்டார்கள்.
உருட்டு வலையில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா.
உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டி பழகி கொள்ளடா.
அருமை நண்பர் அண்ணாமலை அவர் சொன்னது போன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி இரண்டில் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு ஐந்து ஆண்டுகளில் தமிழகத்தின் ஆட்சியை பிடித்தவர் எம்ஜிஆர் அவர்கள்.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு. அதுல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. ஏண்டா கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா? இதுல என்ன லாஜிக் இருக்கு?
அதே உதாரணம் தான் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் நாம் வெற்றி பெற வேண்டும்.
இல்லப்பா, மேனேஜர் மூஞ்சி உனக்கு இல்லையடா.
அதற்கு இந்த தொகுதியில் உள்ள அனைத்து மக்களும், அனைத்து கட்சிகளை சார்ந்த மக்களும், அனைத்து சமுதாயங்களை சார்ந்த மக்களும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன்.
தல ரசிகர்களும் அவன் சலூனுக்கு வரணுமா, தளபதி ரசிகர்களும் அவன் சலூனுக்கு வரணுமா, ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கணுமா. அவன் மட்டும் நல்லா சம்பாதிச்சு வெள்ளையும் சொல்லியுமா இருப்பானா? என்ன நியாயம் பாஸ்?
எங்களுடைய இனமான காவலர் ஆயிரக்கணக்கான போராட்டங்களை செய்து கொண்டு இன்று எண்பத்தி ஆறு வயதிலும் ஒரு மாற்றத்தை தாருங்கள் என்று சொல்லுகின்ற எங்களுடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயா.
பேர் என்ன?
மருத்துவர் ஐயா.
அந்த நாய் காலையில செருப்படி அஞ்சு விழும்னு சொல்லி வை.
இன்று தமிழக முழுவதும் உங்களை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது.
போறியா நெத்தியில புட்டு வச்சுடுவா.
ஆனா போயிடுறேன் போயிடுறேன்
போடா.
தமிழக மக்கள் மனதிலே திமுக ஆட்சி மீது மிகுந்த வெறுப்பில் இருக்கின்றார்கள், கோபத்தில் இருக்கின்றார்கள். அந்த கோபத்தை எங்களுக்கு வெற்றியை கொடுங்கள்.
அவர் மேல காட்டுற வெறிய பூரா என் மேல வெளுத்து கட்டு, உன் கோபத்தை பூரா என் மேல குத்தி கொதறி தள்ளு.
முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே பொய்யை சொல்லி வருகிறார். அமைச்சர்கள் மட்டுமல்ல, முதலமைச்சர் சொல்லி வருகின்றார்கள்.
நீ பொய் சொல்றியாம்லடா, நீ பொய் சொல்றியாம்லடா.
நோ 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 ரெஃப்ரி, அவன் தான் பொய் சொல்றான், அவன் தான் பொய் சொல்றான் ரெஃப்ரி.
ஒரு பக்கம் திமுக உடைய பணபலம், நம் பக்கம் இருப்பது கூட்டணி பலம்.
மதம் கொண்ட யானை,
மதம் கொண்ட யானை இருக்குடா.
திமுக வெற்றி பெற்றால் திமுக உடைய வேட்பாளர் நல்லா இருப்பாரு, அவர் குடும்பம் நல்லா இருக்கும். ஆனால் பாமக வெற்றி பெற்றால் நீங்கள் நல்லா இருப்பீர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு கிடைக்கும்.
என் பக்கம் திருப்பி சொன்னா நீதி வாழும், அவன் பக்கம் திருப்பி சொன்னா நீதி.
மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு அமர்கின்றேன். வணக்கம்.
இட்லி எப்பா, இட்லி போட்ட ஏசமான எவ்வளவு பெரிய பூகம் வந்தாலும் சரிடா, நீ ஒரு ஆள் எஸ்கேப் ஆயிருப்பா.